முக்கியமான விஷயம் வந்து கதைக்க போகிறோம். என்ன வந்து வேலை செஞ்சாங்க, என்ன இரவு இரவா வந்து வேலை செஞ்சாங்க.
முக்கியமான விஷயம்
அப்போ இப்போ தான் வந்து வேலை வந்து முடிஞ்சது. நான் ஒரு சொல்லி கவலைப்பட்டாங்க. ஏன்னா நான் திரும்ப பள்ளிக்கூடம் போகிறேன்னா தானே ஏன் இந்த கதையெல்லாம் வருதுன்னு சொல்லி நான் சொன்னேன், சரி விட்றா, ஒரு சிலர் வந்து தெரிஞ்சு தெரியாமல் வந்து கமெண்ட் பண்ணுறதா எங்களுக்கு வச்ச விருந்து இருக்கா காட்டுவோம், சரியோ காட்டுவோம். வேணும் நீங்களாம் சொல்லணும், நான் சொல்ல இல்லாது.
பார்த்தீங்கன்னா அரிசிமா புட்டு கருவாடு.
ஓகே வேணுது என்ன கருவாடு? Mic answer.
ஆ வணக்கம் அனைவருக்கும் வணக்கம்.
Okay அந்த சரி சொல்லட்டா நீ. ஆ சத்தம்மா இரவு நேரம் இல்லை கேட்காதுல வேலைக்கு.
சொல்லுங்க. ஆ அனைவருக்கும் வணக்கம்.
ஓ ஓகே, நான் கயனன்.
நான் பினுஸ். நான் பினு சொல்லிட்டேன்.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அதாவது இன்றைக்கு என்ன கிழமைடா வினுசு?
இன்றைக்கு ஞாயிறு.
ஞாயிற்றுக்கிழமையே.
ஓ
ஓகே, ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அண்ணாண்ட வந்து அண்ணாண்ட வீட்டு என்ன சொல்கிறோம், இது எங்கட வீட்டை வந்து நிற்கிறோம். அதுவும் ஒரு இரவு போல் ஒரு பூக்கண்டுக்கு கீழே இருக்கிறோம் என்ன.
ம் தூக்கம்
அதாவது ஒரு முக்கியமான விஷயம் வந்து காய்க்க போகிறோம் என்ன.
நாங்கள் முக்கியமான விஷயம் குளத்தில் இறங்கிட்டோம்.
அதான் இதில் ரெண்டு உன்னோட நிற்கிறேன்டா ஏதாச்சும் சாப்பிட்டு சும்மா ரூமில் ஒரு வீடியோ எடுப்போம்னா வந்து நாங்கள். ஓகே, அது பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கு வந்து அண்ணாண்ட காணிக்கில் வந்து வேலை செஞ்சினாங்க என்ன, இரவு இரவா வந்து வேலை செஞ்சினாங்க. அப்போ இப்போ தான் வந்து வேலை வந்து முடிஞ்சது என்ன வேணும் சார்
வேலை செஞ்சு இந்த வேர்த்து வேலை
வேத்து போட்டுதுண்ணே. சரி, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா அண்ணாண்ட காணிக்கில் வந்து வேலை செய்து நாங்கள் வேலை செய்து போட்டு அப்படியே வந்து இருக்கிறோம். அப்போ அண்ணியும் அம்மா வந்து எங்களுக்கான ஒரு சமையல் ஒன்று விருந்து ஒன்று செய்திருக்கிறோம். அவ்வளோ கஷ்டப்பட்டு செய்தது நானும் நீ தான் வேலை செஞ்சாங்க என்ன.
விருந்து என்ன ஒருத்தரும் வரவே இல்லை.
ஏன்னா இப்போ இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, அப்போ எல்லாருமா சேர்ந்து எல்லாம் காணியெல்லாம் துப்புராக்கி எல்லாம் சும்மா ஒரு வீடியோ மாதிரி எடுத்துனாங்களா. நான் வீடியோ வந்து நாங்கள் எடுக்கல. அது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா அதாவது இரவு வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விருந்து ஒன்று வச்சு விட்டுனோம். என்ன சாப்பிட்ற என்ன சாப்பிட போகிறோம்னு தெரியாமல் இருக்குது.
பெரிய என்ன செய்யறது?
அப்போ நாங்கள் அதை வந்து வீடியோவில் வந்து காட்ட போகிறோம். ஓகே, வீடியோக்கு போகிறதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வார நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வேணும்னா கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சொன்னா
அதுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட்றதுக்கு முதல் வந்து ஒரு விஷயம் ஒன்று கதை கொடுங்க,
ம் நான் சொல்லிட்டேன்.
உங்களோட சம்பந்தமான விஷயம். சரியோ?
என்ன பார்த்தீங்கன்னா என்னைய பார்த்தீங்கன்னா கோவத்துல எல்லாம் பேசிக்கணுமா?
சத்தமாக அது
ஆ
உங்களை அதாவது பார்த்தீங்கன்னா வினுசு ஆகிறப்ப வினுசுவை வந்து கொமெண்டில் வந்து பேசிட்டு வினுசு வந்து கவலைப்பட்டுட்டான். அதாவது இப்போ என்னன்னு சொல்றது, தன்னை வந்து பேசினேன்னு சொன்னது என்ன, அது அவங்க வீடியோவுக்கு வந்து வாரம் வந்தானா இப்போ சில பேர் சொல்றது தம்பி நீ பள்ளிக்கூடம் போகிற இல்லையோ டியூஷனுக்கு போகிற இல்லையோன்னு.
ம்
இப்போ கவுதத்தை தான் வந்து மெயினாக வச்சு சொன்னது. அப்போ உண்மைக்குமே அவங்க வந்து என்னென்னு சொல்றது, இப்போ கிளாஸ் வந்து பள்ளிக்கூடம் போகிறது இப்போ என்ன இப்போ ஒரு கிழமையோ ரெண்டு கிழமை அந்த ஓயலுக்காண்டி வந்து லீவு லீவு கொடுத்துருக்காங்க என்ன.
பார்த்த மாதிரி அது பார்க்காம கேட்க கூட
அது வந்து அவருக்கு தெரியாதானே, ஒரு சிலர் தானே, ஒரு சிலர்னால நான் எல்லாரும் நினைக்கக்கூடாது நாங்கள்.
ரெட்டா ஃபோன் பண்ணி கேட்கலாம்.
ஆ சரி, விருப்பமான கல்வேற்ற நம்பர் ஒன்று சொல்லலாம். இந்த ஃபோன் ஒன்று வச்சுக்கிறீங்களே, அல்டா போன் ஒன்று வச்சுக்கிறானா.
ஓ அல்டா
சரி, அதுக்கு நீங்கள் எடுக்கலாம். அப்போ வினுசு வந்து சொல்லி கவலைப்பட்டாங்க. என்னன்னா நான் டியூஷன் பள்ளிக்கூடம் போறேன்னா தானே, ஏன் இந்த கதையில எல்லாம் வருதுன்னு சொன்னான். நான் சொன்னேன் சரி விடுறேன், ஒரு சிலர் வந்து சரி தெரியாமல் வந்து கமெண்ட் பண்றதானே, இப்போ அது வள வந்து வளமை தானே, அவன் நீ அவனை யோசிக்காத தான் சரியா கண் கலங்கிட்டான் தனக்கு கொமெண்ட். அது இங்கிலீஷால பார்த்து வாசிக்கிட்டான்ல, அவன் இங்கிலீஷ் வாசிக்க தொடங்கினான். அவன் என்ன யோசிச்சான், நான் இங்கிலீஷ் கூட வாசிக்கிற அளவுக்கு வந்துட்டேன், ஆனா என்ன பள்ளிக்கூடம் போகலைன்னு நினைச்சு யோசிக்கிறேன்னு சொல்லி அது ஒரு கொஞ்சம் மன வருத்தமா போயிட்டுன்னு சொன்னவன். நீ ஒன்றுக்கும் யோசிக்க கூடாது, நான் நிற்க மாட்டேன் வேணா கைந்த நான் இருக்க மாட்டோம், யோசிக்க கூடாது.
ஓ யோசிக்கக்கூடாது.
சரி, இப்போ நாங்கள் வந்து சாப்பிடுவோம், என்ன வேணும் அதுக்கு தான் வந்து நாங்கள் வெக்கப்படுறீங்களே.
ம் என்ன என்னதான் கவலை இல்லை, என்னதான் கவலை இருந்தாலும் நாங்கள் அங்கே வச்சு வச்சு சாப்பிடுவோம்.
ஆ ரைட், ஓகே. வினுசு வந்து சொல்கிற விஷயத்தை வந்து நீங்கள் கடைப்பிடிச்சீங்கன்னா அது உண்மையான ஒரு விஷயம் தானே, எல்லாருக்கும் வந்து பொருந்தும். என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் சாப்பிட்டா அது கொஞ்சம் அந்த சோர்வு என்ன குறைக்கும்னு சொல்கிறது என்ன.
ம்
சரி, அதுக்கமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு வச்ச விருந்து ஒருக்கா காட்டுவோம். சரியோ காட்டுவோம்.
வாங்க.
வினுசு நீங்களாம் சொல்லணும், நான் சொல்ல இல்லாது.
பார்த்தீங்கன்னா அரிசிமா புட்டு, மாட்டு இது ஆட்டிறைச்சி குழம்பு, ஆ
ஓகே, ஆட்ரஜே மாறிதையோ. சரி, ஏதோ உண்டு. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன வினுசு, என்ன கருவாடு?
கருவாட்டு பொரியல், நெத்தலி, அடுத்த முட்டை பொரியல்.
நெத்தலி கருவாடு. மற்றது முட்டைப்பொடி. அதாவது கௌதம் பாரான்னு சொன்னால் கௌதம் வந்து தான் வரையில்லை, அப்போ தான் வீடியோ எடுக்க போறேன்னு சொல்லி கொண்டு இருந்தான். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா வினுசு தான் வந்து எங்களுக்கு வந்து போட்டு தர போறாரு. என்ன வினுசு, இப்போ நான் நீ போடுறியோ நான் போடட்டும்?
பின்ன நான் போட்டேன்.
சரி, நீங்கள் கோப்பை வச்சுங்க, அண்ணா போடுறேன். சரியோ? நான்
நான்
இப்போ நாங்கள் இன்னும் மதியம் சாப்பிடல தெரியுமோ?
என்ன கொஞ்சமாக போடுங்க.
யாரும் சொன்னால் நம்பி விடுங்க, நம்ப மாட்டேங்க.
நம்ப நம்மள பார்க்குறேன்.
ஆனால் நீ ஜூஸ் குடிக்கணும், ஜூஸும் மிக்சரும் சாப்பிட்டேன் நான், அது கூட இல்லை.
ம்
இப்போ இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் சேர்ந்து வேலையில் வந்து செய்த நாங்கள் இல்லை, இது உங்களுக்கு உங்களுக்கு கூட்டிட்டு அப்போ இதில் எனக்கு சரியோ?
இது உங்களுக்கா? இல்லை எங்க நாங்கள் எனக்கு சாப்பிடுறோம். ஓ ஓ
சரி, அப்போ நான் ஒரு முட்டையை ஒன்று வைக்கிறேன், சின்ன கணக்கை பெருசு வேண்டாம், இது ஒன்று வச்சுக்கிறாரு.
ஓ
சரி, பின்னசுக்கு வந்து அண்ணா போடுறேன் என்ன ம் பேர் வடிவா கா பேர் காணுமோ ஒன்று
ஓ காணும் காணும்.
வடிவா காணுமோ?
ஓ என்ன டேட்டில் இருக்கு.
கொட்ட மாட்டியே. சரி, ஓகே. வினுசுக்கு ஒரு சின்ன முட்டை உண்டு, அதையும் போடட்டே வேண்டாமே.
ம் இல்லை
சரி, வினுசுக்கு இப்போ கருவாடை கொண்டு வாங்க.
கரா கராடை எனக்கு பிடிக்கா, எனக்கு பிடிக்கா.
ஏண்டா நல்லா கருவாடை ரெண்டு சாப்பிடுவேன், ரெண்டு ரெண்டு. ரைட், ஓகே. மற்ற கொஞ்சம் கறி. அவன் அந்த பெருசாக வந்து இந்த இறைச்சியில் வந்து சாப்பிட மாட்டான், அந்த கொஞ்சம் கேப்பான பேச்சு கொஞ்சம் ஆனந்த் தாங்க உண்டு.
ம் ஓ ஓ போடுங்க.
ரைட், காணுமே. இறைச்சி கொஞ்சம் போடட்டேன். ம் கறி.
ரைட்
ம் அண்ணாக்கு மறந்துட்டேன் பாத்தியோ.
காணுமா? அவன்
எப்படி இருக்கு வேணும் சார்? சரி, நான் சாப்பிடா நீ சாப்பிட்ற பாத்தியோ கூடாது இல்லை அது.
ம் சூப்பராக.
இப்போ பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே இப்போ நான் இன்னும் மதியம் சாப்பிடாத வரைக்கும் நாங்கள் இப்போ வந்து கூடுதலாக வந்து சாப்பிட போகிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் நார்மலாக வந்து லைட்டாக சாப்பிட போகிறோம். இனிமேல் வந்து நாங்கள் சாப்பிடல. அப்போ அதுக்கம்மே வந்து இப்போ இரவு தானே நீட்டாக வந்து செய்திருக்கணும்.
ம்
சரி, நாங்கள் வினுசு என்ன செய்வோம்?
ம்
சரி, அதுக்கு முதல்ல நீங்கள் கொஞ்சம் கவலைப்பட்டேன்னு சொன்னேன், அது என்ன கவலை எப்பவும் இருக்குது இல்லையேண்ணா?
ஓ சரி சாப்பிடக்கு வர
சாப்பிடக்கு வராது. ஆ, இது வந்து கூழ் தண்ணி வினுசு. என்ன தண்ணி?
கூலாக இருக்கிறது.
ஆ, ரைட் ஃபினிஷ்.
ம் ஆமாம்.
அண்ணா சாப்பிடட்டு. சரி ஓகே. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த இரவு நேரத்தில் வந்து இப்படி ஒரு சமையல் சாப்பாடு வந்து சாப்பிட்டா மனமும் வந்து திருப்தி ஆகும். என்ன அடுத்த தடவை வினுசு சொன்ன மாதிரி கவலையும் இருக்காது.
ம்
என்ன பெரிய கவலைன்றாலும் நீங்கள் சாப்பிட்டு கொண்டு இருந்தீங்கன்னா அந்த கவலை போயிடுமா? நான் சொல்லல, வினுசு தான் சொன்னோன்னா
ம்
திருப்பி குமண்டில் வந்து பேச்சு உள்ள போகுது. சாப்பிட்டா என்ன கவலை போகும்?
எனக்கு போகும்.
உனக்கு போகுமே. சரி, அவனுக்கு தானே போகுமாமா?
நல்லா கிடக்கு, நல்லா கிடக்கு.
எப்படி இருக்கும்? ம்
ஒரு
அதே கருவாட்டுக்கு வந்து புள்ள விட்டுட்டு சொல்லுவாப்பா. என்ன சொல்லுவாப்பா?
பொறிக்க மறந்துட்டோம்.
நல்லா பொறி விட்டுட்டுதான் வெங்காயங்கள் இல்லை, வெங்காயம் பச்சை மிளகாய் என்ன
கூப்பிடுவோம் மாக்களை, விசாரிப்போம்.
இவ்வளோ தந்ததே பெரிய விஷயம். ஆ
என்ன?
நீங்களும் மறக்காம சொல்லுங்க இரவு உங்களை விட்ட என்ன சாப்பாடு என்ன என்ன வேணும் சார்?
ம்
அழாதா அழாத வினுசு வந்து பேசி போட்டுட்டேன் மாமா. பள்ளிக்கூடம் சூத்தனை போறீங்க எப்படி வேணும் சார்?
நல்லா கிடக்கு.
உண்மைக்குமே எனக்கு இந்த சும்மா நோம்பலாக வந்து இந்த இரவுல இருந்து இந்த புட்டு இதுவல் வந்து சும்மா நோம்பலாக சாப்பிட்டாலே நல்லா தான் இருக்கும். என்ன ஏதாச்சும் ஒரு பொரியல் ஒட்டி இருந்தா என்ன
ரெண்டு பொரியல் இருக்குல்ல,
நீ மடிவா தோசையை தான் சாப்பிட நீ இவ்வளோ விடியோ எடுத்தோம் ஒன்றா
மறக்கிறது தெரியும். பூரி
இவ்வளோ வந்து கொட்டக்கூடாதா? இப்படி நாய் வந்து நாய் போடலா?
கல்ல கல்ல குட்டி.
ம் கறி தாண்டா வேணும் இல்லையா?
ம் அச்சோ கூட போட்டுச்சுங்க.
ஆ எங்களுக்கு வந்து நக்கல் கூட்டிட்டான். என்ன வேணும் சார்?
ம் நக்கல்
ஒரு ஆள் கமெண்ட் பண்ணிக்கிறதுக்கு எனக்கும் பிரிசனுக்கும் நக்கல் கூட்டிட்டான்.
அதுவே சின்ன ருச்சியில தானே.
நக்கல் என்றாலே எங்களுக்கு என்னன்னு தெரியா என்ன?
ஓ நக்கல் கொமெண்ட்ஸில் பேசுகிறார்கள், பார்க்காம இருக்கு நாங்களே சொல்லி கடையில்.
ம் எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கும்.
முட்டையை காணுடா.
கவுந்து நல்லா கடை சத்தியமா முட்டையா
சாப்பிட்டு முடிச்சோட ஒரு பாட்டு ஒன்று பாடணுமா மறக்காம.
சத்தியமான அடுத்த வீடியோவில் நான் பாருங்க.
ஒரு காலவில்லை நீங்கள் பாடிய தான் நான் ஒன்றுமே செய்யலை.
அடுத்த வீடியோ உங்களுக்கு ரெண்டு பாட்டு பாடி காட்டுறேன். ஏன்னா இப்போ டேட்டில் இருக்காங்க, டேட்டில்
இன்னும் பெருசாக பசி இல்லை போல எனக்கு.
முட்டை இது சாப்பிட்டு பூரி அது செய்யுதா
எனக்கு நீங்கள் மிரப்பறீங்க சாப்பிட.
இல்லை.
ரைட்டாக பிடிச்சதான் கிளியராக இருக்கும். இந்த பிள்ளைச்சி போடும். நான் ஒரு பின்னிடம் போல் எடுத்திருப்போம் காணிகள் ரெண்டு எல்லாருமா சாப்பிடுக்கு இப்படி எடுத்திருப்போம். ஆனால் சரியான வேலையாக போட்டு
வேலை செஞ்சுருந்தாங்க. என்ன சேட்டை பார்க்க
ம்
டிஷர்ட்டை பார்க்க சின்ன சின்ன தண்ணியில் அனுப்புறீங்க.
தண்ணி இதில் வச்சு லவ் தண்ணி
சரி
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சாப்பிட போகிறோம்.
ம்
சாப்பிட்டு ஃபுல்லாக முடிச்சோன்னா தொடருவோமா? எத்தனை? ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஃபுல்லாக வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோமே.
நான் சாப்பிடு ஃபினிஷ்.
ஆனால் என்ன கை தாங்காலு இல்லைண்ணே. ரெண்டாம் தினம் சாப்பிட போகிறோம் முடிய நிப்பாட்டு இல்லை அப்படியே சரி அப்படியே அப்படியே அப்படி இல்லை அப்படியே ஆ சரியா.
என்ன சரி அப்படி இல்லை அப்படி இல்லைண்ணே.
ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் நோமலை வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எருமை சாப்பிட்றது கவத்துக்கு தான் கிடக்கு என்ன கவத்துக்கு தான் கிடக்குது.
ம் நாங்கள் சாப்பிட்டு கவுத்து கடைசியாக தான் கொடுக்குவோம்.
ஓகே நாங்கள் நோமலை வந்து
நாங்கள் நான் சாப்பிட்ட தான் சாப்பிடுவேன்.
ம் ம் வீட்டை போய் சாப்பிட போறியோ?
சி சாப்பிட மாட்டேன் மாட்டேன்.
சாப்பிட போறியோ? சாப்பிட போறியோ? இல்லை சரி ஓகே இதோட வந்து எங்கட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்ன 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 சொல்லிவிடு.
ஓ சரி வீடியோ முடிச்சுக்கொள்ள உங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் பாருன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனே
அழக்கூடாது. நான் தானே பேசின கொமாண்டில் நீங்கள் கவலைப்படாத என்ன.
நாங்கள் பண்ண அது சொல்லி போட்டுருக்கட்டுமே.
சரியா ஓகே சொல்லிட்டு இருக்கட்டும். ஓகே இதோட வந்து முடி முடிச்சு விடுவோம். பாய். ம் அண்ணா.